இன்றைய நிகழ்ச்சியில் மகளிர் நாள் சிறப்பு நிகழ்ச்சியாக தமிழ்நாட்டு பெண்களின் முன்னேற்றம், அது தமிழ்நாட்டு பெண்களின் முன்னேற்றம் சிறப்புற்றிருந்தது சங்க காலத்தில், இடைக்காலத்தில், இக்காலத்தில் என்னும் இந்த கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. மிகச்சிறந்த வெண்பா கவிஞர், புது கவிஞர், கதையாளர், பத்திரிகையாளர், கட்டுரையாளர், இவற்றிற்கெல்லாம் அப்பால் பாரத ஸ்டேட் வங்கியில் கைப்பிடி உள்ள சேர் போடுங்க, ஒன்னே ஒண்ணு. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை மேலாளராக பங்கேற்று பணி நிறைவு பெற்ற கவிஞர் KG Rajendra Babu அவர்கள் இந்த கருத்தரங்கத்தை தலைமை தாங்கி நடத்த இருக்கிறார். அவர்களை உங்கள் கரவொலியோடு மேடைக்கு அழைக்கிறேன். நடுவுல உட்காருங்க. போதும், போதுமா? இல்ல, எனக்கு வேண்டாம். சங்க காலத்தில் தான் தமிழ்நாட்டில் பெண்கள் சிறப்பாய் இருந்தார்கள் என்னும் கருத்தை 10 நிமிடத்திற்குள் வழங்க வருகை தந்திருப்பவர் திருவண்ணாமலையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் துணை தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர், மிகச்சிறந்த சிந்தனையாளர், திருவாசகத்தில் ஆழங்கால் பட்டவர், பக்தி சொற்பொழிவுகளை தமிழ்நாடு முழுவதும் வழங்கிக் கொண்டிருப்பவர், கல்வி தொலைக்காட்சி, பிற தொலைக்காட்சிகளில் அவ்வப்போது mugam கொடுத்து பேசுபவர், நல்ல நண்பர். தற்போது ஆவடியிலிருந்து வருகை தந்திருக்கிறார். அவர்களை உங்கள் கரவொலியோடு அழைக்கிறேன். அவர் சங்க காலத்தில் பெண்கள் சிறப்பாயிருந்தார்கள் என்று உரையாற்ற வருகை தந்திருக்கிறார். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக எல்லோருக்கும் சுண்டல் வழங்கப்பட்டது. சுண்டல் வழங்கிய ஓரிரு நிமிடத்தில் அனலேந்தியை நான் கவிதை படிப்பதற்காக அழைத்தேன். அவர் கையில் தட்டு இருக்கிறது, சாப்பிட்டு விட்டு படிக்க வருகிறேன் என்று சொல்லிவிடக் கூடாது என்ற எண்ணத்தினால் தட்டை வைத்து விட்டு அனலை ஏந்தி வாருங்கள் என்றேன். அப்புறமா அந்த பக்கத்துல அப்படியே போனேன். ஒருவர் என்னை காலரை பிடித்து இழுத்தார்.
எல்லாருக்கும் சுண்டல் மட்டும்தானே கொடுத்தீங்க, அவருக்கு மட்டும் தட்டையுமா கொடுத்தீங்க? எனக்கு தட்டை கிடைக்கல, என்ன இந்த ஊர வஞ்சனை என்று ஒருவர் கேட்டார். அப்படி இந்த ஊம குசும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊமை குறும்பு செய்யக்கூடியவர், மிகச்சிறந்த சிந்தனையாளர். ஒரு குடும்பத்தில் ஆண் பெண் இருவரில் ஒருவர் தான் வேலை பார்க்க வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருப்பவர். அவருடைய துணைவியாரும் அவரும் அரசு அலுவலர்கள். இவர் சொன்னார், ஒன்று நீ பணியை விட வேண்டும் அல்லது நான் பணியை விட வேண்டும். அவங்க என்னால முடியாதுப்பா என்று சொன்னார்கள். உடனே பணியை விட்டு விட்டார். மத்திய அரசு பணியை விட்டுவிட்டு கவிதை எழுதும் பணியை செய்து கொண்டிருப்பவர் அவர்தான் நங்கை சிவன் ஐயா. இடைக்காலத்தில் தமிழ்நாட்டு பெண்கள் சிறப்பாய் இருந்தார்கள் என்று தெரிவிக்க வருகை தாருங்கள். டாக்டரேட் முடிச்சா அதுக்கு மேல படிப்பு கிடையாது. ஆய்வு படிப்பாக இருந்தாலும் சரி, எந்த படிப்பாக இருந்தாலும் சரி, முனைவர் பட்டத்திற்கு மேல் படிப்பு கிடையாது. ஒருவர் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார் என்றால் ஒரு துறை வல்லுனர் என்று பொருள். தமிழ் துறையில் உள்ள ஒரு துறையில் வல்லுனர் என்று பொருள். அப்படிப்பட்ட வல்லமை பெற்ற ஒரு கவிஞர், மிகச்சிறந்த மரபு கவிஞர், பள்ளியில் ஆசிரியராய் பணியாற்றியவர், பல கல்லூரிகளில் பணியாற்றியவர், தற்போது பணி நிறைவு பெறக்கூடிய நிலையில், சரிதானே, ராமாவரத்தில் உள்ள SRM கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றக்கூடிய டாக்டர் ஆ. இரா பாரதராஜா அவர்கள் இக்காலத்தில் தமிழ்நாட்டு பெண்கள் சிறப்பாய் இருந்தார்கள் என்று உரையாற்றுவதற்காக வருகை தருகிறார். இதற்கு முன்பாக ஒரே ஒரு அறிவிப்பு. புழுதிவாக்கத்தில் தமிழ் இலக்கிய மன்றம் என்ற அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையும் 4 மணிக்கு கவியரங்கம், சிறப்பு சொற்பொழிவு என்று பல நிகழ்ச்சிகளை நடத்துகிறது. இந்த மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமையில் மடிப்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள ஹோலி பிரின்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வருகை தர வேண்டும் என்று அந்த தமிழ் இலக்கிய மன்றத்தின் அமைப்பாளர் ஐயா மகாராஜன் அவர்கள் என் வாய் வழியாக கேட்டுக்கொள்ளுகிறார்.
ஐயா புதுக்கண் உள்ளிட்ட அவையினர் அனைவரும் நிகழ்ச்சி நிறையும் வரை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். ஏன்னா அவர் எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டாரு. நான் நிறைய பேசக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சுருக்கமா பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஐயா கேஜி ராஜேந்திர பாபு அவர்களை, அவர் கேஜி என்று நினைத்து விடாதீர்கள், அவர் ஒரு PhDக்கு ஈக்குவல் என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எல்லா துறையிலும் வல்லவர், ஆனால் ரொம்ப அமைதியானவர். அவரிடம் நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். அவர் இதுவரை என்னுடைய வேண்டுகோளை தட்டியதில்லை என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. 1 மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் 10 நிமிடத்திற்குள் இந்த கருத்தரங்கத்தை தாங்கள் நிறைவு செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்போது இந்த மேடை கேஜி ராஜேந்திர பாபுவிடம், அவரை தொடர்ந்து சா திருமூர்த்தி, அவரை தொடர்ந்து ஐயா நங்கை சிவன், அவரை தொடர்ந்து ஆ இரா பாரதராஜா.
ஞாலம் இலக்கிய இயக்கம் நடத்துகின்ற மகளிர் நாள் அருமையான நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நல்கிய தமிழ் தொண்டர் ஆவை செல்லப்ப ரெட்டியார் அவர்களே, இங்கே அங்க இருக்கலாம், வாங்க. கவியரங்கம் தொடங்குவதற்கு முன்பு மிக சிறப்பான ஒரு தலைமை உரையை, அனுபவம் கலந்த தலைமை உரையை இங்கே ஆற்றி இருக்கின்ற வழக்கறிஞர் மரியாதைக்குரிய லயன் பி புதுக்கன் அவர்களே, இங்கே பெண்களுடைய முன்னேற்றம் சங்க காலத்தில் தான் என்று பேசுவதற்காக வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சா திருமூர்த்தி அவர்களே, இடைக்காலத்தில் தான் என்று பேசுவதற்காக வருகை தந்திருக்கின்ற நங்கை சிவன் அவர்களே, இக்காலத்தில் தான் என்று பேசுவதற்காக வருகை தந்திருக்கின்ற ஆ இரா பாரதராஜா அவர்களே, இங்கே நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய கவிஞர் இரா குமுதவள்ளி அவர்களே, இந்த நிகழ்ச்சியெல்லாம் நெறியாள்கை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பேராசிரியர் முகிலை ராசபாண்டியனார் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற அவையோரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மே தினத்து, இந்த மே தினம்னு வருது, ஆனா மே தினத்துக்கும் இதற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. மகளிர் தினத்தை முன்னிட்டு 3 பேர் கருத்தரங்கம் பேச இருக்கிறார்கள். அந்த தலைப்புக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. மகளிர் தினம் எப்படி வந்தது, இதுதான் என்னுடைய முன்னுரை, சின்ன முன்னுரை. 1905ஆம் ஆண்டிலேயே அமெரிக்காவிலே ஒரு 15,000 பெண்கள் சேர்ந்து ஆண் பெண் சமத்துவத்திற்காகவும் அவர்களுடைய விடுமுறை மற்ற எல்லா சலுகைகளை பெறுவதற்காகவும், சொல்லப்போனால் ஓட்டுரிமையை பெறுவதற்காகவும் கூட ஒரு பெரிய ஊர்வலத்தை நடத்தியிருக்கிறார். ஓட்டுரிமை என்பது இந்தியாவிலேதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நாளில் கிடைத்தது. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அந்த உரிமையை எல்லோருக்கும் கொடுத்தார்கள். ஆனால் அமெரிக்காவிலே ஆண்களுக்கு பின்னால் தான் பெண்களுக்கு வந்தது. அமெரிக்காவிலே தான் மே தினமும் உருவானது. சிகாகோ மாநகரத்திலே நடைபெற்ற போராட்டத்தினாலே தான் மே தினமே உருவானது. அதே அமெரிக்காவிலே தான் இந்த பெண்கள் 15,000 பேர் சேர்ந்து போராடி இருக்கின்றார்கள். பிறகு ஒரு மாநாட்டை டென்மார்க்கிலே ஒரு மாநாட்டை நடத்தினார்கள். அதற்கு ஜெர்மனியைச் சேர்ந்த ஒரு பெண்மணிதான் தலைவியாக அமர்ந்திருந்தார். அவர்தான் பெண்களுடைய தினத்தை கொண்டாடலாம், அவரவர்கள் அவரவர்களுடைய விருப்பப்படி கொண்டாடலாம் அந்தந்த நாட்டிலே என்று அங்கே பெண் தினங்கள் கொண்டாடப்பட்டன. ஆனால் அதற்கிடையிலே என்ன நடந்தது? 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவிலே ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டு அங்கே பெண் தொழிலாளர்களும் அந்த புரட்சியிலே கலந்து கொண்டார்கள். அந்த புரட்சியிலே கலந்து கொண்ட பெண் தொழிலாளர்கள் ஒரு 1920ஆம் ஆண்டு ரஷ்யாவிலே ஒரு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே தான் இந்த பெண்களுடைய தினம் என்பது குறிக்கப்படுகிறது. எப்படி குறிக்கிறார்கள் என்று சொன்னால், ரஷ்யாவிலே பெண் தொழிலாளர்கள் போராட்டத்திலே புரட்சியிலே கலந்து கொண்டார்கள் அல்லவா, அந்த தினத்தை வைத்துதான் பெண்களுடைய தினம் மார்ச் 8 என்று குறிப்பிட்டார். பிறகு 1975ஆம் ஆண்டு ஐக்கிய சபையானது இந்த பெண் தினத்தை கொண்டாட தொடங்கிவிட்டது. அதன் பிறகுதான் 1996ஆம் ஆண்டு நம்முடைய லயன் புதுக்கன் அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு கருதுகோளை வைத்து கொண்டாடி இருக்கிறது. இந்த ஆண்டினுடைய கருதுகோள் அதிகாரம் பெறுவது, சமத்துவம் பெறுவது என்ற குறிக்கோளோடு தான் இந்த பெண் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டிலேயும் பெண் தினம் என்பது ஒரு குறிக்கோளோடு கொண்டாடப்படும். ஆகவே பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு அந்த குறிக்கோள் மிகவும் பொருத்தமாகவும் தேவையானதாகவும் இருக்கும். இந்த குறிக்கோளோடு கொண்டாடப்படுகின்ற இந்த பெண் தினம். ஆனால் நாம் பெரும்பாலும் இந்த கருப்பொருளை அதிகமாக படிப்பது இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் அந்த கருப்பொருளை நாம் படிக்க வேண்டும். பத்திரிகைகளே தெளிவாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்ன செய்தி கூட இந்த வார ராணி பத்திரிகையிலே மிக அழகான கட்டுரையாக எழுதியிருக்கிறார்கள். அதை நீங்க படித்து பாருங்கள். இப்படி பரிணாம வளர்ச்சியிலே வந்து கொண்டிருந்த இந்த பெண் மகளிர் தினமானது மகளிரை வெறும் பாராட்டுகின்ற வகையிலே இல்லாமல் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு படிக்கட்டாக அமைய வேண்டும் என்பதுதான் ஐநா சபையினுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதை அவர்கள் ஒவ்வொரு ஆண்டு கொடுக்கின்ற கருத்தாக்கத்திலே இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பெண் தினத்தை முன்னிட்டு ஒரு அருமையான கருத்தரங்கத்தை முகிலை ராசபாண்டியனார் அவர்கள் இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். பெண்களுடைய முன்னேற்றம் என்பது சங்க காலத்திலா, இடைக்காலத்திலா, இக்காலத்திலா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அவர் கொஞ்சம் முயற்சித்திருந்தால் இதை பட்டிமன்றமாகவே மாற்றியிருக்கலாம். இப்பொழுது கூட இந்த தலைப்பை பார்த்தால் ஒரு பட்டிமன்ற தலைப்பாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் மூன்று பேரும் எங்கள் காலத்திலேதான் என்று அவர்கள் சொல்லப் போகிறார்கள். இதற்கு ஏதாவது ஒரு தீர்வை நாம் சொல்லத்தான் வேண்டியிருக்கிறது. ஆகவே நேரத்தை முன்னிட்டு அவரே குறிப்பிட்ட மாதிரி பேச்சாளர்கள் ஒவ்வொருவரும் 10 நிமிடம் 10 நிமிடம் என்று பேசுவார்கள். முதலில் சங்க காலத்தில் தான் பெண்களுடைய முன்னேற்றம் இருக்கிறது என்பதை பேசுவதற்காக திருமூர்த்தி அவர்களை இங்கே அழைக்கின்றேன்.